திருநெல்வேலி நாகர்கோவில் நான்கு வழிச்சாலையில் தாழையூத்து அருகே வெடிமருந்து ஏற்றி வந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வாகன ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். திருநெல்வேலி நாகர்கோவில் நான்கு வழிச்சாலையில் இன்று மதியம் அளவில் கயத்தாறு பகுதியிலிருந்து வெடிமருந்து ஏற்றி வந்த ஒரு வாகனம் நான்கு வழிச்சாலையிலிருந்து விபத்துக்குள்ளானது.
தற்பொழுது திருநெல்வேலி நாகர்கோவில் பைபாஸ் ரோட்டில் ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த விபத்தில் அந்த வாகனம் நான்கு வழிச்சாலையிலிருந்து தூக்கி வீசப்பட்டு
அந்த விபத்தில் அங்கு நடைபெற்ற ஒரு இருசக்கர வாகனமும் ஒரு நான்கு சக்கர வாகனமும் மோதின.
விபத்துக்குள்ளானது. இந்த வாகனத்தில் அதிபயங்கரமான வெடிபொருட்கள் ஏற்றி வரப்பட்டது.
இந்த விபத்தில் அந்த நான்கு சக்கர வாகனத்தில் வெடிப்பொருட்கள், அதாவது செலட்டின் குச்சிகள் என்கின்ற வெடிப்பொருட்கள் ஏற்றி வரப்பட்டுள்ளது.
ஜெலட்டின் குச்சிகள், அதாவது பாறைகள் உடைப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஜெலட்டின் குச்சிகள் இந்த வாகனத்தில் ஏற்றி வரப்பட்டன.
அந்த வாகனம் தற்பொழுது நான்கு வழிச்சாலையிலிருந்து தூக்கி வீசப்பட்டு கிடக்கிறது.
அந்த குச்சிகள் அனைத்தும் நடு ரோட்டில் சிதறி கிடந்ததால் பரபரப்பானது.
இந்த வெடிமருந்து குச்சிகள் அனைத்தும் பாறைகளை உடைப்பதற்கு பயன்படுத்தப்படும் மாபெரும் ஒரு வெடிபொருள்.
இதையடுத்து பாளையங்கோட்டை தீயணைப்புத்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பாதுகாப்பு பலப்படுத்தினர்.
நான் சொன்ன மாதிரி வண்டி வந்தா ஈஸியாக போயிருக்கும். நீ அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அது வைக்க வேண்டாம். ராமகிருஷ்ணன், அது இருக்க மூட்டோட வராது. மேலே தகரம் மட்டும் மேலே தள்ளு, தகரத்தை மட்டும் மேலே தள்ளுமா. அது டோர் வராது, எப்படி வரும்? மேலே தள்ளு. விட்டு அந்த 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 தகரத்தையும் மேலே தள்ளு. அதே மேலே தள்ளு, போக வர ஈஸியாக இருக்கும். தள்ளு மேலே. இல்லைன்னா நீர் ஒன்றா அங்கே வரணும், வந்துடுறேன். இருமா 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 வர.
டூ வீலர்காரன் வந்து முன்னாடி போகிறான் போனானா இவனும் அவன் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கான். எப்படி வச்சாங்கன்னு தெரியல. இந்த வண்டிக்காரன் எப்படி நடந்துச்சு? வந்து பர்மிஷன் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் இருக்கு. இந்த வெளியில் வந்துருக்கலாம் மேடம். ராமகிருஷ்ணன், இந்த பில்லை கொண்டாமா.
பைக் வந்துகிட்டு இருக்கு, பின்னாடி அந்த வண்டி வருது.
நீங்கள் பின்னாடி வரீங்க.
நான் இல்லை, நான் ஏத்தல வரேன்.
ஆ சரி, இந்த வண்டி பின்னாடி வருது.
இந்த வண்டி பின்னாடி வருது.
ஆ,
ஆனால் அவர் வந்துட்டு இருக்கவர் உள்ளே ஏறிட்டார்.
யாரு
இந்த வயசான ஆள் பைக்கில் வந்து
பைக்கர்.
பைக்ல வயசான வந்தது
ரைட்டில் ஏறிட்டார். இவர் பிரேக் அடிச்சார், பிரேக் நிற்கல. டிரைவர் டிரைவர்
யாரு? இந்த டிரைவரா? இந்த டிரைவரா? இவருக்கு அடி எங்கங்க ரொம்ப அடி?
ஹெல்மெட் இல்லையா மேடம்? ஹெல்மெட் இல்லையா? தனியாக அது 2 கிலோமீட்டர் தாண்டி.
இந்த வண்டி சேத்தனுக்கு போயிட்டு இந்த வண்டி இங்கே நிற்கு அது போய் பார்க்க போகணும்.
விளம்பரம்.
ம்.